பால் குடிச்சு ஆடு தவுக்கும் பாருங்க, அந்த நேரத்தில் வித்துறணும். அப்பதான் ஆடு ஆடு அந்த பாலுக்குள்ள முறுக்குல இருக்கும், நல்ல முறுக்குல.
ஆ
இல்லாட்டி பால் குடி குடிச்சு ஆடு மெலிஞ்சு போகும். பால் குடி குடிக்கலாட்டி அந்த முறுக்குல கூட்டுல வச்சு வித்துறணும்.
சரி. ஆ கூட்டுக்குள்ள சேர்த்தணும்.
ஆடை வித்துருவோம்.
அதாவது குட்டி வெளியே வரவே கூடாது, கூட்டை விட்டு.
வெளியே மேய்ச்சலுக்கே பத்தக்கூடாது, கூட்டுலயே கிடக்கணும் குட்டி.
ஆ விற்பனை தான்.
அவ அவத்திக்கீரை, புண் புண்ணாக்கு, அரிசி வைக்கணும் காலைல.
அகத்திக்கீரை வேற புண்ணாக்கு. ஆ
அதுக்கப்புறம் பருத்தி விதைக்கணும் நைட்டுக்கு.
பருத்தி விதைக்கணும். எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு லாபம் கிடைக்கும்?
நைட்டுக்கு நாற்பது ஆடு வச்சிருக்கேன்.
நாற்பதாயிரம் நீங்க வச்சிருக்கிறீங்க.
ஆ பத்து ஆடு வச்சா அது போதும்.
ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா போதும்? பத்து ஆடு வச்சிருந்தாலும் போதும். பத்து ஆடு என்ன முறையில தேர்வு செய்யணும்?
புல் புளியம்போரில் தான் இருக்கணும் பத்து ஆடும்.
புளியும் பொருள் இருக்கணும். வேற அதுக்கு கிடா எப்படி தேர்வு செய்யணும்?
கடா நல்லா பருங்கடாவா இருக்கணும், கால் தாக்கா விட்டு.
ஆஹ் நீங்க அதாவது இந்த ஆடு வளர்ப்பு தொழில எப்படி தம்பி லாபம்?
ஆவனா நம்ம விற்கணும்னே, பொடி மாதிரிலே வித்துறணும் குட்டிகளை.
சரி, எவ்வளவு நாள் வளர்க்கணும் குட்டிய?
மூணே மாசம் தான் கூட்டுக்குள்ளே வச்சு வித்துறணும்.
கூட்டுக்குள்ளச்சே வித்துடணும்.
வித்துறணும் சோடி
அதாவது அதை வந்து வெளியே வந்து ஆட்டோட மேய விடக்கூடாது.
வேவே விடக்கூடாது. பதினோராயிரம் சோடி வித்துறணும். அந்த வித்துறணும், விற்கும்.
ஜோடி பதினோராயிரத்துக்கு விற்குமா? விற்பனை ஆகுமா? அப்படின்னா வந்து என்ன மாதிரி அந்த குட்டிகளுக்கு எதுவும் தீவனம் கொடுக்க வேண்டியிருக்குமா?
அவத்திக்கிற கட்டணும், கூட்டுக்குள்ளே வச்சு அவத்திக்கிற கட்டணும்.
அகத்திக்கீரை எவ்வளவு நாள்ல அகத்திக்கீரை கட்ட வேண்டியிருக்கும்?
மூணு இப்போ ஒன்றரை மாசத்துல கொலை கடிச்சிடும் ஆடு. ஒரு மாசத்துல கொலை கடிச்சிடும்.
சரிங்க. ஆ
அப்புறம் ரெண்டு மாசம் வரைக்கும் கட்டணும். அதுக்கப்புறம் மூணே மாசத்துல வித்துறணும் ஆடு. மூணு மாசம் வரைக்கும் ஆடு பால் கொடுக்கும்.
மூணு மாசம் வரைக்கும் பால் கொடுங்க. நீங்க பதினோரு ஆடு கொண்டு வந்தீங்க, எல்லாம் விற்பனை ஆயிட்டா?
ஆமா, நான் பதினோரு ஆடு கொண்டு வந்தேன். ஆமா, விற்பனை ரெண்டு தான் கிடக்கு.
உங்க பேரு?
மருது வாண்டி
மருதுபாண்டி. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு நல்லா தான் விக்கி ஆடு. ஆடு நல்லா விக்கி.
ஆடு நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு.
ஆ
இப்போ ஒரு ஆடு வாங்குறோம், இந்த சந்தையில வந்து ஆடு வாங்குறோம்னு தெரியாத மக்களுக்கு சொல்லுங்க, எப்படி தேர்வு செஞ்சா நல்ல லாபம் கிடைக்கும்?
உயரம் இருக்கணும் ஆட்டில், நீட்டு போக்கு இருக்கணும்.
ஆ நீட்டு போக்கு இருக்கணும், புளியும் போது தான் வாங்கணும்.
புளியம்போர் தான் வாங்கணும் ஆட்டில். புளியம்போர், கரும்போர் வாங்கணும், செம்போர் இல்லாட்டி மூணு தான்.
ஆ இந்த மூணு தான். நீங்க இப்படிதான் வாங்குறீங்களா?
ஆமா, நாங்க எங்க வீட்டுல இருக்க எல்லா நாற்பது ஆடுமே புளியம்போர் தான் கிடக்கு.
புளியும் போது தான் கிடக்கு. அதுக்கு கிடா தேர்வு செய்யறது எப்படி தேர்வு செய்வீங்க?
நல்லா கால் காக்கணும், கால் தானம் இருக்கணும், காலை பார்க்கணும், மண்டை பெரிய மண்டையா இருக்கணும், நல்லா நெட்டு போக்கு உயரம் வரைக்கும் இருக்கணும்.
சரிங்க. ஆ ஆ ஆ வேற என்னெல்லாம் பார்க்க வேண்டியது அம்சங்கள்?
அது விடணும்.
இந்த அம்சம் இருந்தா வாங்கலாம்ப்பா, அந்த கிடாயை விலை கொடுத்து வாங்கலாம் அப்படின்னா என்ன அம்சம் பார்க்கணும்?
நம்ம வளர்க்க உயரம் தரம் இருக்கணும், நீட் நீட்டு போக்கு இருக்கணும், கால் தாக்கம் இருக்கணும் ஆட்டில்.
உயரம் தரம் தான். ஆ சரிங்க. இப்போ நீங்க ஒரு விவசாயி, இப்போ ஒரு விவசாய வியாபாரியா நீங்க?
நாங்கள் வியாபாரியும் விவசாயம் தான். விவசாயம் பார்ப்போம், வியாபாரம் பார்ப்போம்.
விவசாயம் உண்டு, வியாபாரமும் இருக்கு. இப்போ அதாவது பாத்தீங்க பாத்தீங்கன்னா ஆனா இப்போ நம்ம இத்தனை ஒரு நாற்பது ஆடு வளர்க்குறோம்னு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
நாற்பது ஆட்டுல வந்து என்ன லாபம் கிடைக்கும்? வருஷ லாபம் மாசம் கரெக்டா சொல்றீங்களா?
மூணு மூணு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா பார்த்துடலாம்.
மூணு மாசம் ஒரு லட்ச ரூபா பார்க்கலாம்.
கொடி மாதிரி வித்தா காசு தானே. பால் பால் குடிக்கல வித்துறோம். போட பொம்மரியும் கடாமரியும் சேர்த்து வைக்கணும்.
எப்படி என்ன ரேஞ்சில் விற்கணும்? அதாவது பால் குடி குட்டினா
அந்த இப்போ பால் குடிச்சு ஆடு தவுக்கு பாருங்க, அந்த நேரத்தில் வித்துறணும். அப்பதான் ஆடு ஆடு அந்த பாலுக்குள்ள முறுக்குல இருக்கும், நல்ல முறுக்குல.
ஆ
ரைட், பால் குடி குடிச்சு ஆடு மெலிஞ்சு போகும். பால் குடி குடிக்கலாட்டி அந்த முறுக்குல கூட்டுல வச்சு வித்துறணும்.
சரி. ஆ கூட்டுக்குள்ள சேர்த்தணும்.
ஆடை வித்துருவோம்.
அதாவது குட்டி வெளியே வரவே கூடாது, கூட்டை விட்டு.
வெளியே மேய்ச்சலுக்கே பத்தக்கூடாது, கூட்டுலயே கிடக்கணும் குட்டி.
ஆ விற்பனை தான்.
விற்பனை தான்.
இப்ப நீங்க யாரெல்லாம் தேர்வு செஞ்சு விற்பனை பண்றீங்க?
வியாபாரி வருவாங்க எங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு வருவாங்க.
ஆமா, இந்த இங்க வர வியாபாரி வருவாங்க. சோடி கணக்கில் வாங்கிட்டு போறாங்க. பதினோராயிரம் கரையம் தான், இல்லாட்டி பத்தாயிரம் கரையத்துக்கு வாங்குவாங்க.
ஆ ஜோடி பதினோராயிரம் ரூபான்னா இப்ப நம்ம ஒரு பத்து ஆடு வித்தோம்னாலும் நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்கும்.
ஆ
இப்போ வந்து நம்ம அந்த தாயாடுகள் மறுபடி சென்னைக்கு வர்றது இப்ப சென்னைக்கு வரும்.
ஒரு மூணு மாசம் நம்ம போட்டுறணும். மூணு மாசத்துல ஆடு சென்னைக்கு வந்துடும்.
ஆஹ் அந்த குட்டியை விற்பனை பண்ணோம்னா ஆடு சென்னைக்கு வந்துருமா? ஒரு நாற்பது ஆட்டுக்கு எத்தனை கிடா தேவைப்படும்?
அப்ப நான் ரெண்டு கடை விட்டுருக்கேன் விட்டுருக்கேன்.
ரெண்டு கிடா விட்டுருக்கீங்க. அதாவது இப்போ ரெண்டு கிடா போதுமா இல்ல எக்ஸ்ட்ரா எதுவும் தேவைப்படுமா?
போதும், ரெண்டு கடை போதும்.
சரிங்க. இந்த ரெண்டு கிடாக்கு ஸ்பெஷல் தீவனம் என்னெல்லாம் உண்டு?
அவத்திக்கீரை உண்டு, புண்ணாக்கு உண்டு, இது பருத்தி விதை உண்டு, அரிசி உண்டு.
ஆ ஆ ஆ அரிசி உண்டு.
அரிசியும் பருத்தி விதை தான் மெயின் அவத்திக்கீரை.
இப்போ உங்களுக்கு இடத்துல நல்லா தண்ணி உண்டு. சில பேருக்கு தண்ணி இல்லாத இடத்துல இருப்பாங்க, அவங்க என்ன தீவனம் வைக்கணும்?
அவங்க வந்து பருத்தி விதை அரிசி வச்சா மட்டும் போதும், அவங்க தண்ணி இல்லாதவங்களுக்கு.
தண்ணி இல்லாதவங்களுக்கு, இது அகத்தி இல்லாதவங்களுக்கு இந்த தண்டை வச்சா போதும், கிடா நல்லா மேல் கிடாயா வரும்.
ஆ ஆ வரும்.
ஒரு கிடா வந்து இத்தனை வருஷம் ஒரு ஆட்டுல போட்டா நல்லது அப்படிம்பாங்கல்ல, எத்தனை பல்லு வரைக்கும் ஒரு ஆட்டுல கிடாயை வச்சுக்கலாம்?
ஆ ஆறு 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 பல்லு வரைக்கும் போடணும்.
சரிங்க.
ஆறு ஆறு பல்லு வறுபட்டு வித்துடணும்.
ஒரு கிடாயில எவ்வளவு எடுக்கணும்? ஒரு கிடாயில வந்து இப்போ நம்ம இந்த கிடாயில வந்து இத்தனை வாரிசு எடுக்கணும் அப்படின்னா எத்தனை வாரிசு எடுக்கணும்?
அவர் பத்து நிமிஷம் எடுத்தா போதும்.
பத்து வம்சம் எடுத்தா போதும். பத்து வம்சம்னா ஒரு தாயாடை வச்சு பத்து குட்டியா, இல்லைன்னா வந்து பத்து ஆட்டுல ஒரு ஈத்தா?
பத்து ஆட்டுல ஒரு வித்து.
ஆஹ் கரெக்டா சொல்லிட்டீங்க தம்பி. அதாவது மக்களுக்கு ரொம்ப சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப பயனுள்ள தகவலா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி. சூப்பர்.